கான்யூனிஸ் பகுதியில் இப்போ தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக மாறிட்டே இருக்குது. சொல்லப்போனால் இஸ்ரேல் அவங்களுடைய தாக்குதலை சுற்றி வளைத்து தாக்குதல் மெத்தட் அப்படிங்கிற மெத்தடுக்கு மாற்றிட்டாங்க போல. கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தும் போது ஹூத்திக்கு எதிரான தாக்குதலை யூகேயும் அமெரிக்காவும் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய இராணுவ தளவாடங்கள் அவங்கக்கிட்ட எங்கெல்லாம் ஸ்டாக் பீல்ஸ் இருக்குது அந்த இடத்த நாங்கள் அழிச்சோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, யூகே போன்ற நாடுகள் சொல்லியிருக்காங்க. ஏர் ஸ்ட்ரைக் தான் நடத்தியிருக்காங்க அப்படின்னாலும் ஹூத்தியும் அதற்கு பதிலடியாக என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதே மாதிரி நிறைய செய்திகள் இருக்குது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ் யூகே மறுபடியும் மறுபடியும் ஏமன் நாட்டில் அவங்களுடைய தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு நாட்டுக்குள்ளே போய் தாக்குதல் நடத்துறதுக்கு இந்தியாவுக்கு பெர்மிஷன் வேணும், ஈரான் பாகிஸ்தான் அடிச்சாங்கன்னா ஈரானுக்கு பெர்மிஷன் வேணும், அப்படி இல்லைன்னா அமெரிக்கா பெரிய அளவில் ஏய் என்னப்பா இன்னொரு நாட்டில் போய் அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் அமெரிக்கா மட்டும் எந்த பெர்மிஷனும் வாங்காமல் எந்த நாட்டுக்குள்ளே வேணாலும் அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத விதி இப்போதும் இருந்து கொண்டு தான் இருக்குது. அதுவும் ஏமன் நாட்டுக்குள்ளே ஹூத்தியை நாங்கள் அழிக்க போகிறோம், ஹூத்தியினுடைய ஏர்பேசஸ் அடிக்க போகிறோம், அவங்களுடைய ஸ்டாக் பில்ஸ் அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஏர் ஸ்ட்ரைக் நடத்துகிறாங்க. எவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரமும் வெளியில் வரமாட்டுக்கு, எத்தனை குண்டுகளை வீசணும் அப்படிங்கிற விவரத்தையும் இவங்களும் சொல்ல மாட்டுக்காங்க. யூகேனுடைய ரிஷி சுனாக் அவர்கள் சொல்லியிருக்காங்க, வேண்டுமென்றால் எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் மறுபடியும் ஏர் ஸ்ட்ரைக்கான உத்தரவை கொடுப்பேன், அதில் எவ்வளோ பேர் இறக்குறாங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதுலாம் இல்லை, வேணும்னா நான் அதை செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹூத்திஸினுடைய எபிலிட்டியை எப்படியாவது டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் முயன்ற வழிகள் எல்லாமே அங்கே நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம், சீக்கிரமாக ரெட் சி கிரைசிஸ் அப்படிங்கிறத முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெட் சி கிரைசிஸ் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக முடிவுக்கு வந்துருமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா இப்போ நம்ம ஹூத்தியை அடிக்க தான் செய்கிறோம். ஹூத்தி திரும்ப அடிக்கும்போது அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் பெரும் கேள்வி. அவங்கக்கிட்டையும் ராக்கெட் இருக்குது, அவங்கக்கிட்டையும் ஏவுகணைகள் இருக்குது, இது எல்லாமே அவங்கக்கிட்டையும் இருக்குது. அது கூட ஈரானுடைய டெக்னாலஜி இருக்குது, ரஷ்யாவினுடைய உதவி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பலமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நேராக ஹிஸ்புல்லாவினுடைய இடத்த நம்ம எடுத்து பார்த்தோம்னா லெபனன் பக்கம்லாம் இன்னைக்கு இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த பக்கமாக ஹமாஸ் நடத்தின தாக்குதலில் கிட்டத்தட்ட 20 IDF வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ IDFனுடைய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு ஹமாஸ் ரொம்ப பெரிய அளவில் இன்னைக்கு ஒரே ஸ்ட்ரைக்கில் 20 பேரை நாங்கள் கொன்னுட்டோம்னு சொல்ல, இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான தாக்குதலை நாங்கள் எதிர்பார்க்கல, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வலியும் வேதனையும் மனசுலேயே வச்சுக்கோங்க, இது இன்னும் நம்மளை வீரியமாக சண்டை போடுறதுக்கு தயார்படுத்துகிறது. ஸோ எகெயின் நாம் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த கான் யூனிஸ் பகுதியில் சுற்றி வளைத்து தாக்குதலை செஞ்சிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான இடங்கள், ஐநா சம்பந்தப்பட்ட இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலேயுமே இஸ்ரேலுடைய தாக்குதல் இருந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது வந்திருக்கக்கூடிய செய்தி.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இங்கே இனப்படுகொலை செஞ்சிட்டு இருக்காங்கப்பா இஸ்ரேல், காசா பகுதியில் பாலஸ்தீன மக்களுடைய இனப்படுகொலை செஞ்சிட்டு இருக்காங்க இஸ்ரேல் அப்படிங்கிறத அமெரிக்கா மறுக்கிறது. கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த பக்கமாக சவுத் ஆப்பிரிக்கா கூட இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் போய் வழக்குகளை தொடர்ந்து எப்பா இஸ்ரேல் செய்கிறது இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அமெரிக்கா அதை விரும்பலை. ஆனால் அதே அமெரிக்கா இன்னொரு விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க, அதாவது சீனா சிங்ஜியாங் பகுதியில் மனித உரிமை மீறல்கள் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்குது, இனப்படுகொலை செய்கிறாங்க சீனா. அங்கே கொல்றதும் மனிதர்கள் தான், இங்கே கொல்லப்படுவதும் மனிதர்கள் தான், இரண்டு இடத்துலையுமே மனிதர்கள் தான். சீனா செஞ்சால் இனப்படுகொலை, இஸ்ரேல் செஞ்சால் இனப்படுகொலை கிடையாது. ரஷ்யா செஞ்சா இனப்படுகொலை, இஸ்ரேல் செஞ்சா இனப்படுகொலை கிடையாது. என்னங்கடா இந்த செலக்டிவ் வேர்ல்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. எது எப்படி இருந்தாலும் இப்படிலாம் சில நாடுகள் செஞ்சா தவறு, சில நாடுகள் செஞ்சா தவறு இல்லை அப்படிங்கிற இந்த மாதிரியான சிஸ்டத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம மூச்சு வெளியில வருமா அப்படிங்கிறது பெரும் கேள்விதான். நமக்காக இந்தியாவுக்காக எலன் மஸ்க் அவர்களும் ஆதரவு கொடுத்திருக்கிறார். ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர ஒரு இடம் இல்லையா, ஐயோ இது இந்த வையகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்தல்லவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். நார்மலான கேள்வி. சரிப்பா, அப்போ பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகுவதை நாங்கள் தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்ற ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்தன்யாகு அவர்கள் தான். டூ ஸ்டேட் பாலிசியை நான் வெறுக்கிறேன், பாலஸ்தீனம் எங்களுடைய உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது, காசா முழுவதும் எங்களுக்கு தான், அதுக்கு வேணால் நாங்கள் செக்யூரிட்டியாக நிற்கிறோம், ஆனால் தனிப்பட்ட முறையில் இரண்டு நாடுகள் அப்படிங்கிறத யாருமே இங்கே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் சொல்லும்போது என்னையா இப்படி பேசுகிறாங்களே, இதற்கெல்லாம் யாரும் கண்டிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருந்துச்சு. அப்போ ஐநா சபையினுடைய ஒரு தலைவர் வந்து, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு தலைவர் வந்து சொல்கிறாரு, நீ உனக்கு வீட்டோ இல்லை, உனக்கு இஸ்ரேலுக்கு வீட்டோ பவர் கிடையாது, பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகுவதை தடுப்பதற்கான வீட்டோ பவர் இஸ்ரேலிடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல்கிட்ட தான் இல்லை, அமெரிக்காட்ட இருக்கே வீட்டோ பவர். அதை வச்சு அவன் என்ன செஞ்சிருவான், ஒருவேளை பாலஸ்தீனம் டூ ஸ்டேட் பாலிசிலாம் உருவாக்குனாங்கன்னா வீட்டோ வச்சு தடுத்தாலும் தடுத்துருவாங்க. அதற்கு வேற காரணங்களை அமெரிக்கா சொல்லும். பட் இப்படி ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும், ஐநா சபையில் பாலஸ்தீனம் டூ ஸ்டேட் பாலிசி அப்படிங்கிறது உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற முடிவு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். அடுத்தா இம்ரான்கான் அவர்கள், மனுஷன் அப்பப்போ வழக்கு விசாரணைக்கு வருகிறார். அப்படி வழக்கு விசாரணைக்கு வந்த பிறகு என்னெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் செய்தியாளரை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் இம்ரான்கான் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லை, இப்போ நடைபெறக்கூடிய தேர்தலில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்காங்கிறது எனக்கு பெரிய டவுட்டாக இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் அதெல்லாம் வெளிப்படையாக எல்லார்ட்டையும் சொல்லணும். நிறைய நேரத்தில் நம்முடைய பார்ட்டியை சார்ந்தவர்கள், இம்ரான்கான் அவர்களுடைய கட்சி ஆதரவாளர்கள் எல்லாருமே ரொம்ப கோபமாக இருக்காங்க. உங்களுடைய கோபத்தை அரசியலில் காண்பீங்க, நமக்கான கட்சி ஓட்டாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இம்ரான்கான் அவர்கள் வெளியில வந்தால் மட்டும்தான் நயா பாகிஸ்தானுக்கு நயா உயிர் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவரையிலும் நயா பாகிஸ்தான் அப்படிங்கிறது வெறும் கனவு மட்டும்தான் அப்படிங்கிறத இப்போ பாகிஸ்தானும் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்திருக்காங்க. ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள், நவாஸ் ஷெரீப் அவர்கள் அடுத்ததாக பாகிஸ்தான் எலெக்ஷன், இதில் எப்படி முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான்.
நேட்டோவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆர்டிலரி ஷெல் அப்படிங்கிறது ரொம்ப பற்றாக்குறையாகத்தான் இருக்குது. மறுபடியும் ஒரு டீல் போட்டிருக்காங்க சில நிறுவனங்கள் கூட, 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர், கிட்டத்தட்ட 2,20,000 artillery shells, 155 mm artillery shells உருவாக்குவதற்கான அந்த ஒரு அக்ரிமெண்ட்ல தான் சைன் பண்ணியிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் போர்லையும் ரஷ்யா இன்னைக்கு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலில் 6 உக்ரைனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது ஒரு தகவல். ஹமாஸ் கையில் இருக்கக்கூடிய RPG தான் மோஸ்ட் எஃபெக்டிவ் வெப்பன். அவங்க இஸ்ரேலுக்கு எதிரான மோஸ்ட் எஃபெக்டிவ் வெப்பன் ஹமாஸ் கையில் இருக்கக்கூடிய RPG தான். ஸோ சர்ச் பண்ணி பாருங்கள், அவங்க கையில் இருக்கக்கூடிய RPG யாருடைய மேடு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி. துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட பேசிக்கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கு காரணம் இருக்கு, நியூயார்க்கில் வச்சு ஐநா சபையினுடைய ஒரு மீட்டிங் நடைபெற போகிறது. அப்போ இந்த மீட்டிங்ல நம்ம என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, நம்ம இரண்டு பேருக்கும் பாதிப்படையக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத ரஷ்யாவும் துருக்கியும் பேசிக்கொள்கிறார்கள். அப்படி பேசின பிறகு அவங்க என்ன செய்வாங்க, ஐநா சபைக்குள்ள வந்து இந்த மாதிரி நியூயார்க்கில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் வந்து பேசுவாங்களா இருக்கும். ஈரான் ஒரு 23 வயது மதிப்புத்தக்க இளைஞரை இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய போராட்டம், அது கலவரமாக மாறுது. அந்த கலவரத்தை தொடர்ந்து கலவரமாகவே இருக்க செய்தார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே குற்றம் சுமத்தி அவருக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் பாகிஸ்தான் மேலே மிசைல் அட்டாக் அப்படிங்கிறத நடத்தினாங்க. மேற்குலக நாடுகள் எப்படி அதை செய்தியாக வெளியில் விட்டுருக்காங்கன்னா, ஈரான் வீக் ஆயிட்டாங்க, ஸோ மிசைல் அட்டாக் அப்படிங்கிறது ஈரானுடைய வீக்னஸை காண்பிக்கிறது அப்படின்னு சொல்லி டைட்டில் கார்டை போட்டு பலமான செய்தியை வெளியில் விட்டுருக்காங்க. சார், இதே மாதிரி இதே பாகிஸ்தானுக்குள்ளே அமெரிக்காவும் மிசைல் விட்டுருக்காங்க. இதே இஸ்ரேல் ஹமாஸ் அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலுடைய பல தலைவர்களை பாதுகாப்பதற்காக ஈரான் பக்கமும் மிசைல் விடப்பட்டிருக்கிறது, இந்த பக்கம் காசா பகுதியிலும் மிசைல் விடப்பட்டிருக்கிறது, லெபனன் பக்கமும் மிசைல் விடப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வீக்கானது கிடையாது. ஆனால் ஈரான் பாகிஸ்தான் மேலே மிசைல் விட்டது மட்டும் வீக்னஸை காண்பிக்கிறதா நல்லா இருக்கு. But okay. அடுத்ததா ஆஸ்கார் தான். ஆஸ்கார் அவார்டு அப்படின்னு சொல்லும்போது ஓப்பன்ஹைமர் இருக்குது பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட 13 கேட்டகரியில் நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறது. டாப் லிஸ்ட்டில் ஓப்பன்ஹைமர் தான் இருக்குது என்பது சிறப்பான தகவல். இலங்கையில் போலீஸ் சீஃப் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் ஒரு கூட்டத்தில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரை நீங்கள் ஸ்பை பண்ணிக்கிட்டே இருங்க, உளவு வேலை பார்த்துக்கிட்டே இருங்க, அவன் என்ன செய்கிறான், என்ன செய்யலை, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, அப்போ நான் மட்டும்தான் தீவிரவாதத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நெய்பர்ஸை நம்ம என்ன செய்யணும், ஸ்பை வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரியல இது எங்கே போய் நிற்க போகுது அப்படின்னு சொல்லி. லித்துவேனியா ஜெர்மனுடைய லெப்பர்டு 2 பீரங்கிகளை வாங்குவதற்கான அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும், அடுத்ததாக அட்லீஸ்ட் சீனாவினுடைய இன்னொரு இடத்துல திடீர்னு ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக 20 நபர்கள் இறந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும், புட்டின் அவர்களும் எகிப்தினுடைய தலைவரும் பேசிக்கொண்டார்கள், அவங்க 2 பேருமே முக்கியமான சில முடிவுகளை எடுப்பார்கள் அப்படிங்கிற வேறொரு தகவலும் வந்திருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் துருக்கி, ஈரானுடைய தலைவர் துருக்கிக்கு போய் ஒரு விசிட்டுக்கு போக போறார். ரொம்ப நாள் பேசணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்து ஒரு டிலேடு கான்வர்சேஷன் அப்படிங்கிறது நடக்க போகுது என்கிற அறிவிப்பை ஈரான் அரசாங்கம் வெளியில விட்டுருக்காங்க. மாலத்தீவு அரசாங்கம் இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, எஸ், சீனாவினுடைய ரிசர்ச் வெசல் அப்படிங்கிறது எங்கள் நாட்டுக்குள்ள வருது, அதை எங்கள் போர்ட்டில் தான் நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் உளவு கப்பல் அப்படின்னு சொல்லி பல காலமாக இந்தியா சொல்லிட்டு இருக்காங்க. இதே கப்பல் தான் இலங்கைக்கும் வர இருந்ததாக இருந்தது, அதற்கு இந்தியா எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். சேம் வெசல் இப்போ எகைன் மாறு வேடத்தில் எங்கே வந்திருக்காங்க, மாலத்தீவுக்குள்ள வந்திருக்காங்க.
கலிஃபோர்னியாவில் சில இடங்களில் 4.3 ரிக்டர் அளவுக்கு உள்ள நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் சில இடங்களில் பெரிய அளவில் ஃப்ளட் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆப்கானிஸ்தானை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக லண்டனில் வச்சு G7 நாடுகள் ஒன்றிணைய போகிறார்கள். என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? இஸ்ரேல், ஹமாஸ், ரஷ்யா, உக்ரைன் இதை பற்றி பேசாமல் ஆப்கானிஸ்தானை பற்றி பேசுவதற்காக G7 நாடுகளுடைய ஒரு கூட்டம் நடைபெற போகிறது. ஸோ இப்படி நிறைய செய்திகளை பார்த்துட்டோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.